இன்றைக்கி வந்து தண்டு தண்டுவடத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். தண்டுவடம் அப்படிங்கிறது வந்து பின்பக்கத்தில் இந்த மூளைக்குள்ளே இருந்து வருது, வந்து கீழ் ஆசனவாய் அங்கே வந்து முடியுது தண்டுவடம். இந்த தண்டுவட எலும்பு இருக்குல்ல, இதுதான் நம்ம நிற்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, இதுக்கெல்லாம் அதுதான் நமக்கு பலமாக இருக்குது. அந்த தண்டுவடத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் மனிதனால் நிற்க முடியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது, படுக்க முடியாது, ஓட முடியாது. இப்படி எல்லாத்துக்கும் தண்டுவடம் தான் முக்கியம். அது போக தண்டுவடத்துக்குள்ளே கூடி கொத்த உணர்வு நரம்பு மூளையிலிருந்து அத்தனை பாகங்களுக்கும் உணர்வு நரம்புகள் பிரிஞ்சு போகுது. உள் உறுப்புகள் வெளியே எல்லாத்துக்கும் நரம்புகள் தொகுப்பாக உள்ள போகுது. இப்போ தண்டுவடம் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அந்த நரம்பு மண்டலத்துலேயும் கோளாறு உண்டாயிடும். இந்த கை கால் இழுத்துட்டு போகிறது, விரல் மரத்து போகிறது, கண் பார்வை குறைபாடு வருது, காது கேட்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தண்டுவடத்து வழியாக தான் நடக்குது. கால் நுனி விரல் வரைக்கும், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உணர்வு நரம்புகள் எல்லாமே தண்டுவடத்து உள்ளே கூடி தான் வேலை நடக்குது. அங்கங்கே ஜங்ஷன் மாதிரி பிரியுது. இந்த இடத்துல இங்கிட்டு பிரியுது, மேலே கண்ணுக்கு எல்லாத்துக்கும் பிரியுது, இங்கிட்டு கைக்கு பிரியுது, உள்ளே கூடி நுரையீரல், இருதயம், அதுக்கு கீழே போனால் கல்லீரல், மண்ணீரல், அதுக்கு கீழே போனால் சிறுநீரகம், பிறகு கீழே போயாச்சுன்னா கீழே போய் ஜங்ஷன் ஆகி கால் ரெண்டு காலுக்கு, இப்படி உணர்வு நரம்புகள் பிரிஞ்சு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா தண்டுவடம் வந்து மிக மிக முக்கியம். இந்த தண்டுவடம் எதனாலலாம் பாதிக்கப்படுது அப்படின்னா, அடிபடுறது, ஏதாவது கீழே விழுந்து அடிபடுறது, அது போக வாயு தொல்லை, இந்த கேஸுனால தண்டுவடத்தில் பிரச்சனை உண்டாகுது, கழுத்து பிடிப்பு வந்துடுது, கழுத்து வலி வந்துடுது, இந்த எலும்பு தேஞ்சு போச்சுங்க. இப்படி ஒவ்வொன்றுமா இந்த தண்டுவடத்தில் பிரச்சனை வர்றதுக்கு வந்து அடிபட்டால் நமக்கு தெரிஞ்சிடும். அடிபடாமல் வாயு தொல்லையினால், வாத நீர் தொல்லையினால் தண்டுவடத்தில் டிஸ்க்கும்பாங்க. அதை அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு எலும்புக்கும் இடையில டிஸ்க்கு ஒரு சளிச்சவு வந்து சேர்த்து வச்சுருக்கோம். இப்படி சேர்ந்து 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 அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வரிசையாக இருக்கும். இதை சுற்றி ஒரு படலம் ஒன்று, சவ்வு படலம் ஒன்று மூடி இருக்கும். அந்த மூடின சளிச்சவு படலத்தில் தான் இந்த ஈஸியாக குழந்தை படணுங்கிறதுக்காக இப்போ என்ன செய்கிறாங்க, அறுவை சிகிச்சை மூலமாக எடுத்துருந்தாங்க. சுகப்பிரசவம்னா வலி தாங்க முடியாது, அதனால அறுவை சிகிச்சை மூலமாக எடுக்கும்போது தண்டுவடத்தெலாம் ஊசி குத்துறாங்க. பெரிய பெரிய அறுவை சிகிச்சை பண்ணும்போது தண்டுவடத்தில் மரத்து போகிறதுக்காக ஊசி குத்துறாங்க. அந்த சளி சவ்வு படலத்தில் ஊசி குத்தும் போது அந்த சளி சவ்வு படலம் டேமேஜ் ஆகி இப்போ நாளடைவில் அதனால் பெரிய பெரிய தொல்லைகள்லாம் உருவாகுது. அதனால் அந்த அந்த படலத்தில் கூட எந்த டேமேஜும் ஆகிடக்கூடாது. ஊசி குத்துற ஓட்டை கூட அதில் படக்கூடாது. பட்டாலும் அது நாளடைவில் ஏதாவது ஒரு தொல்லையை உண்டு பண்ணும். அப்போ இந்த தண்டுவடம் பாதிக்கப்படுறதுக்கு முழுமையான காரணம் வந்து அடிபடுறது சடனாக, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அறுவை சிகிச்சைக்காக ஊசி போடுறது, இல்லை அப்படின்னா வாத நீர் தொல்லை, வாயு தொல்லை, இந்த பிடிப்பு சுளுக்கு பிடிப்பு வருதுல, இடுப்பு பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி பிடிப்பு வருதுல, இதனாலையும் தண்டுவடங்கள் பாதிக்கப்படுது. அந்த உள்ள உள்ள டிஸ்க்கு விலகி வெளியே வர்ற வந்துட்டு அப்படிம்பாங்க. அடியே படாது, அடி கீழேயே விழுந்திருக்க மாட்டான், இருந்தாலும் அந்த டிஸ்க் பாதிக்கப்படும். அப்படிங்கும்போது அது கேஸ்னால. நம்ம நேற்று வந்து பாரிச வாயுன்னு பார்த்தோம், இந்த இறக்கம், குடல் இறக்கம் இதெல்லாம் பற்றி விரிவாக பார்த்தோம். அதே அந்த வா மாதிரி கேஸுனால தான் இந்த டிஸ்கும் பாதிக்கப்படும். இப்போ நூறு பேருக்கு டிஸ்க் பாதிக்கப்படுது, தண்டுவடம் பாதிக்கப்படுதுன்னா, அடிபடாமல் பாதிக்கப்படுதுன்னா தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கு இந்த கேஸ் பிரச்சனை தான். இந்த கேஸ் பிரச்சனையினால தான் பிடிப்பு, சுளுக்கு, இதனால தான் நிறைய பேர்த்துக்கு அந்த தண்டுவடத்தில் பாதிப்பு உண்டாகுது. அப்போ அந்த இந்த டிஸ்க் வெளியே வர்ற மாதிரி இருக்குன்னா கேஸ் உள்ளே இருக்குது. இந்த ஒரு ஆள் ஒருத்தர் ஆளுக்கு ஸ்கேன் பண்ண இப்போ வலி அதிகமாக இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்க்கிங்க, அப்போ டிஸ்க்கு வெளியே வந்திருக்கு, இத்தனை இதில் வெளியே வந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது அப்போ நம்ம கழுத்துலையோ இல்லை கீ கீழ் இடுப்புலையோ நடுவில் இல்லை தண்டுவடத்தில் நடுவுலையோ எந்த இடத்துல டிஸ்க் வெளியே வந்தாலும் உள்ள கேஸ் இருக்குன்னு அர்த்தம். அந்த கேஸ் உள்ளே போய் தான் த வெளியே பத்துது. இது நாளையோட அசைய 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 மறுபடியும் கேஸ் உள்ளே போக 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 இந்த டிஸ்க் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வலி உங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். லேசாக வெளியே வந்தாலும் வலி கூடிடும். இன்னும் நிறையா வெளியே வர வர வலி கூடிக்கிட்டே போகும். சின்ன வலி, பெரிய வலி, பெரிய வலி, பெரிய வலின்னா அகோர வலி. அதாவது குனிய முடியாமல், நிமிர முடியாமல், காலை கூட அசைக்க முடியாமல், இந்த மாதிரிலாம் தொல்லைகள் உண்டாகும். இந்த மேல் பக்கத்தில் வந்தால் கை அசைக்க முடியாது, கீழ் பக்கத்தில் போனால் காலை அசைக்க முடியாது, சென்டரில் இருந்தால் க நிமிர குனிய முடியாது, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, படுத்தா கூட அசைய முடியாது, திரும்பி கூட படுக்க முடியாது. இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இந்த தண்டுவடத்தில் இந்த மாதிரி கேஸ்னால வரக்கூடிய தொல்லை.
அப்போ இந்த கேஸ்னால இந்த தொல்லையை என்ன செய்யலாம்னா மசாஜ் மூலமாக அதை ஒத்தடம் கொடுத்து மசாஜ் மூலமாக அதை வெளியே பற்றலாம். கேஸை வெளியே பற்றும் போது டிஸ்க் உள்ளே போயிடும். இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை வந்து தீர்வு கிடையாது. நிறையா பேர் என் தாய் மாமனாரே அவர் அறுவை சிகிச்சை பண்ணி இப்போ ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கார். தாய் மாமனார்னால் எனக்கு வயசு என்னைய விட தாய் மாமனாருக்கு மூணு வயசு தான் கூட. அப்போ அவரே ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் அறுவை சிகிச்சை பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு அறுவை சிகிச்சை இந்த மாதிரி அடிபட்டுட்டு உங்களுக்கு இந்த தண்டுவடம் அடிபட்டு நொறுக்கிட்டு அப்படின்னா அறுவை சிகிச்சை தான். ஒரு அடியே படலையா, ஆனால் எனக்கு தண்டுவடத்தில் பிரச்சனை இருக்குது, அது மேலே இருந்து கீழே வரைக்கும் எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அடிப்படாமல் சுளுக்கு பிடிப்பு வாயு கேஸ்னால் இருந்துச்சு அப்படின்னா எளிதான மசாஜ் மூலமாக அதை சரி பண்ணிடலாம். அது செட்டிங்கை சரி பண்ணி விட்டு அதுக்கு செட்டிங் பண்ணுறதுக்கெலாம் இருக்குது, மெத்தட் இருக்குது, அதெல்லாம் செட்டிங் பண்ணுவோம் நாங்கள். நடக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு எடுத்து விடுவோம். எடுத்து விட்டு அந்த இதை சரி பண்ணி செட் பண்ணிவிட்டு அந்த கேஸை பற்றி விட்டால் போதும். உங்களுடைய தொல்லை எப்போ ஆரம்பிச்சதோ, இப்போ தான் ஒரு வாரம் தான் ஆச்சு அப்படின்னா ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங், மூணு வருஷம் ஆகிட்டு நாலு வருஷம் ஆகிட்டு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிட்டிங் கூடும். அதை நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். நாங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு இப்படி இப்படி நீங்கள் இருங்க, இப்படி இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருவோம். அது போக அந்த மாதிரி நிறையா கீழ் இடுப்பில் பிரச்சனை அதெல்லாம் நிறைய வரும். அந்த மாதிரி வந்துட்டு அப்படின்னா அவங்க பெல்ட்டு போடாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அது சேர்ற வரைக்கும் அந்த டிஸ்க் வெளியே வந்துட்டு அப்படின்னா அது மறுபடியும் மசாஜ் பண்ணி உள்ளே சேர்ந்து ஒத்தனம் கொடுத்து சேர்ற வரைக்கும் எந்த கடினமான வேலையும் பார்க்கக்கூடாது, எந்த வெயிட்டையும் தூக்கக்கூடாது, பெல்ட் இல்லாமல் அவங்க அசையக்கூடாது. இதுக்கு சாதா பெல்ட் இருக்குது, மேக்னெட் பெல்ட் இருக்குது, இந்த மாதிரி பெல்ட்டுகளை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வாய்வு புளிப்பு உணவு தவிர்த்து கேஸ் தங்காமல் பார்த்துக்கிட்டு ஏதாவது வெயிட்டை தூக்காமல் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து அந்த ஜவ்வு மறுபடியும் உள்ளே போய் உங்களுக்கு முன்ன போல் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வாழ பழகிக்கலாம். ஏன்னா இது நான் உறுதியாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய மனைவிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வயசுலேயே அவளுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுலேயே அவளுக்கு ஜவ்வு கிழிஞ்சி போச்சு. அப்போ அவங்களோட அவங்க என் வீட்டுக்காரம்மாவோடைய சொந்தக்காரங்க தான் டாக்டரு. அவங்க தான் சொன்னாங்க, அசையாமல் ஆறு மாதம் இருமா, அது சேர்ந்துரும், பிறகு முன்ன மாதிரி இருக்கலாம். நாங்கள் அதே மாதிரி நாங்கள் இருந்தோம். இருந்து ஓரளவுக்கு குனியாமலேயே இருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நிமிந்தாப்புலேயே வேலை பார்க்குற மாதிரி வச்சு செட் பண்ணி இப்போ எனக்கே அறுபத்தஞ்சி வயசாகுது, அவள் அறுபத்தி ஒரு வயசாகுது அவளுக்கு. ஆனால் இருபத்தி ஏழு வயசு இருபத்தெட்டு வயசு வந்தது அவளுக்கு ஜவ்வு கிழிஞ்சுது. ஆனால் இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு மூணு வருஷம் கஷ்டப்பட்டால் அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கா. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் அதனால் அந்த ஜவ்வு கிழிஞ்சிட்டு அப்படின்னாங்கன்னா அறுவை சிகிச்சை தீர்வு கிடையாது. அதற்கு ஓய்வு, அதுக்கப்புறம் இந்த ஒத்தடம் கொடுக்கணும். நல்லா ஆயிலை போட்டு தேய்ச்சி விட்டு ஒத்தடம் கொடுக்கணும். ஒத்தடம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி பண்ணிடலாம். ஆமாம், கூடிய மட்டுக்கும் அறுவை சிகிச்சை தவிர்ப்பது நல்லது. செய்யாமல் நீங்கள் எந்த இதுலையாவது மசாஜ் பண்ணி ஒத்தடம் கொடுத்து உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட கொடுத்து பண்ணி வெளியே வந்துடலாம், ஈஸியாக வந்துடலாம். பெல்ட் இல்லாமல் அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம். அதுக்கு மருந்துகள், வலிக்கு மருந்து இருக்குது ஹோமியோபதியில். கேஸ் தங்காமல் இருக்கிறதுக்கு வெள்ளைப்பூடு இஞ்சி சிறப்பு இருக்குது. வாய்வு தங்காமல் பார்த்துக்கணும், வாய்வு தங்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு வந்து நம்மகிட்ட வெள்ளைப்பூடு இஞ்சி சிறப்பு இருக்குது. அது வந்து நிறைய வேலையை செய்யும். வாய்வு தங்காமல் பார்த்துக்கணும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த இதை எடுத்திங்கன்னா அது போக வாத நீர் தங்காமல் பார்த்துக்கிடும். இந்த மூட்டு வலி இதுகளுக்கெல்லாம் அது நல்லா நிவாரணம் தரும். சிறுநீரகம் தடைப்படுது, அதுக்கு நல்ல நிவாரணம் தரும். இது பல வேலைகள் செய்யும். ஜீரண மண்டல கோளாறு, வயிறு உப்பிசம், இதுக்கெல்லாம் அந்த மருந்து நல்லா வேலை செய்யும். வாங்கி பயன்பெறுங்கள். நன்றிப்பா.